வணக்கம். அறிவோம் வளர்வோம் என்ற ஊடகத்தின் வழியாக இன்றைக்கு உங்களை சந்திப்பதில் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி.
அன்புடைய மாணவ சகோதர சகோதரிகளே, இன்று தேசிய தந்தையான மகாத்மா காந்தியின் பிறந்த நாள் கொண்டாட்ட வேளையில் கருப்பு காந்தி என அழைக்கப்பட்ட காமராசரின் நினைவு நாளும் கூட.
சத்தியத்தையும் அகிம்சையும் முன்னிறுத்தி நம் தேசத்திற்கு சுதந்திரத்தை பெற்றுத்தந்தவர்தான் தேசத்தந்தை மகாத்மா காந்தி.
நீ இந்த உலகில் காணவிருக்கும் மாற்றமாக நீயே மாறு என்று சொன்ன மகாத்மா காந்தியின் வார்த்தைகள் நம்மை என்றும் வழிநடத்தும். மேலும் காந்தியாரை போல் அன்பும் உண்மையுடனும் கொண்ட வாழ்வை நாம் அனைவரும் பெற்றிருந்தாலும் நம் நாடு வளரும்.
மேலும் இன்றைக்கு காமராசரின் நினைவு நாளையும் அனுசரிக்கிறோம். அவர் கல்விதான் உண்மையான செல்வம் என்று நினைத்தார். அதற்காக இலவச கல்வியும் மதிய உணவு திட்டத்தையும் கொண்டு வந்தார்.
இந்த திட்டங்களால் ஏழை குழந்தைகளுக்கு பள்ளிக்கு செல்ல வாய்ப்பு கிடைத்தது. நாமும் இன்று படிப்பதற்கு காமராசர் தான் காரணம்.
அவர் எளிமையும் நேர்மையும் கொண்ட தலைவர். தனக்கென சொத்து கூட சேர்க்காமல் மக்கள் நலனுக்காக வாழ்ந்தவர்.
நாமும் காமராசர் சொன்னதை போல் கல்வியில் முன்னேறி நல்ல குடிமக்களாக வளர்ந்தால் அவரின் கனவு நிறைவேறும்.
மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தொல்காப்பியன் மற்றும் நன்றி, வணக்கம்.
கோகுல். வணக்கம்.
வாழ்க தமிழ்.